எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க டி.நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
டேய் யாரா நீ, எப்படிடா அப்படி எழுதுற? நானும் சாரும் நடிக்கிறப்போ நாங்க வந்து நடிச்சிட்டு இருக்கோம் ஒரு உணர்வே இல்லை. அன்னி முந்தனை தான் படம் பார்த்தாங்க. ஒரு ப்ரொடியூசரா பொறுப்பா ரிலீஸ்க்கு முன்னாடி படம் பார்க்க வேண்டாம். எனக்கு மெட்ராஸ் வெற்றி விழால வந்து பத்திரிகை இருக்கிற எல்லாரும் நான் சந்திச்சப்ப ஞாபகம் இருக்கு, நல்ல படங்களா தேர்ந்தெடுத்து பண்ணுங்க, நீங்க பருத்தி வீரன்ல ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க, நீங்க பொழுதுபோக்கு படம் பண்ணுங்க, ஆனா நல்ல படங்கள் தேர்ந்து பண்ணீங்கன்னு எனக்கு சொல்லியிருந்தீங்க. நான் மறக்கவே மாட்டேன். அது மகி எப்ப வேலை செஞ்சாப்லனே தெரியல, தள்ளி தான் இருப்பாப்ல, கிட்டே வரமாட்டாங்க. ஒரு கிட்ட வந்து கேமரா வச்சு இது சினிமான்னு காமிக்கிற மாதிரி ஒரு காட்சி கூட இல்ல, எல்லா இடத்துலயும் தள்ளி இருப்பாங்க. ஏன் பிரதர் இந்த படத்துல இந்த ட்ராலி ஷாட்டு, இந்த ஜிம்மி ஜிப்பு இதெல்லாம் யூஸ் பண்ணவே மாட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். எந்த இடத்துலயும் சினிமான்னு தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக கேமரா தள்ளியே இருக்கும், எங்க கிட்டே வந்ததே இல்லை. ஒரு நாள் கூட நானும் சாரும் நடிக்கிறப்போ நாங்க வந்து நடிச்சிட்டு இருக்கோம் ஒரு உணர்வே இல்லை. நாங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கோம். ரொம்ப நெருக்கமானவங்க கிட்ட இருக்கிற தான் வந்து நம்மளோட எல்லா விஷயங்களும் பகிர்ந்துக்குவோம். இல்லாட்டி அந்த மாதிரி ஒரு ஜோன் அவுட்டா உள்ள போய் நம்மளுடைய சரித்திரமும் நம்ம சமூகத்துல நடந்த நிகழ்ச்சிகளும், ஏன்னா நமக்கு வராத வரைக்கும் அது பிரச்சனை இல்லைன்னு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா வந்து உன்னை சுத்தி இருக்கிற விஷயம் என்னைக்காவது உன்னை பாதிக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு பின்னாடி தான் இருக்கும். ஆனா ஒருத்தன் அதை எடுத்து நம்ம கண்ணு முன்னாடி பேசுறான் இல்லையா, அப்பதான் அதனோட சீரியஸ்னஸ் நமக்கு புரியுது. எதுக்காக இந்த படம் எடுத்தோம், என்ன சொல்ல முயற்சி பண்ணுமோ அது போய் சேர்ந்துருக்கு. எல்லாரும் ராஜா சொன்ன மாதிரி இந்த படம் கொடுத்ததுக்கு நன்றி நன்றின்னு சொல்றாங்க. அதோட வேற என்ன சந்தோஷம் வேணும். பிரேம் அவரோட எழுத்து வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஒன்று வச்சிருக்காரு. இப்ப நான் அப்டேட்டா கொடுத்துட்றேன். ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஒன்று வச்சிருக்காரு. அதை நடைய படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா யார் யா நீன்னு கேட்கிற அளவுக்கு மரியாதை எல்லாம் போயிரும்ல. ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா டேய் யாரா நீ, எப்படிடா அப்படி எழுதுற? எனக்கு அவருக்கு ஒரே வயசு தான், நெக்ஸ்ட் டைம் டை அடிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம அவ்வளவு அப்படி ஒரு நடை அவரோட எழுத்துல இருக்கிறது வந்து பிரமாதமா இருந்துச்சு. அது எப்ப நீங்க எழுதி முடிப்பீங்கன்னு நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நமக்கு ரொம்ப கேப் விடாம எழுதி முடிங்க. ஆனா இதுல இருக்கிற சுச்சுவேஷனுக்கு சாங்ஸ் இருக்கிறது இருக்கு இல்லையா, அது அவ்வளோ அழகு. வந்து இந்த போறேன் நான் போறேங்கிற சாங்கும், யார் வேணுங்கிற அந்த சாங்கும், கமல் சாரோட வாய்ஸ் வரும்போது கமல் சாருக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் பத்தாது. அவருக்கு வந்து இந்த படத்தை அண்ணாக்காக தான் நிச்சயம் பாடி கொடுத்துருக்காரு. ஆனா அண்ணாக்காக வந்து அவர் பாடி அவர் முடிக்கும் போதும் பாடும்போதும் நாங்க இருந்த அந்த உணர்வு இருக்கு இல்லையா, அவ்வளோ பேருக்கு வந்து அது எல்லாரும் சொல்றாங்களே, அந்த யாரோ வந்து என்ன ரொம்ப நெருங்கினவனை கட்டி பிடிச்சிக்கிட்ட மாதிரி இருக்கு இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா. அதுல இழகிதான் நான் சிரிக்கிறேன் அழுகிறேன்னு சொன்னாங்க. அது கமல் சாரோட வாய்ஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம். அவருக்கும் நன்றி சொல்லணும். அத்தான் மேட்டருக்கு வந்தா வந்து என்ன சார் சொல்லட்டுமா வேணாமா சார், நீ ரொம்ப பேசுவ அப்படின்னாரு முதல்ல. வேற வழியில சார் அந்த படத்துக்கெல்லாம் பேசிதான் ஆகணும். ஏன்னா வந்து அந்த ஃபோன் கான்வர்சேஷன் பத்தி தான் நான் முக்கியமா சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா அப்பதான் நான் ஷூட்டிங் இல்லை, மற்ற நாள்லாம் கூடயே தான் இருந்திருக்கேன். அப்பதான் நான் தொல்லை பண்றதுக்கு பக்கத்துல இல்லாததுனால அந்த காட்சிகள் நான் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது அப்படி இருந்துச்சு. இங்க எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரு ட்ரூ கலர் போட்ட நம்பரை கண்டுபிடிச்சிடலாமே. நம்பர் கண்டுபிடிக்கிறது இந்த கதை கிடையாது, அது கிடையாது. என் மேல இவ்வளவு அன்பா இருக்கான், எனக்கு அவனை தெரியல, அதை நான் மறைச்சிருந்திருக்கேன். அப்ப நான் எவ்வளோ ஒரு தப்பானவன், நான் எவ்வளோ வந்து எனக்கு வந்து நான் ஒரு தப்பு செஞ்சிருக்கேன், அந்த தப்பை நான் அவங்ககிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறதா இதுல அந்த இருக்கிற அந்த ஒரு பெரிய விஷயமா நான் பாக்குறேன். டக்குன்னு நம்பர் தெரிஞ்சுட்டே அவனுக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்றது கிடையாது. நான் மன்னிச்சிரு, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் மோசமானவன், எனக்கு உன்னை தெரியல அப்படின்னு சொல்றது ஒரு உண்மை இருக்கு இல்லையா? அது அந்த கண்ணுல பார்த்தேன், அந்த ஒவ்வொரு வார்த்தை சொல்லும் போதும் பார்த்தேன். அது வந்து பிரமாதமா இருந்துச்சு. சார் கிட்ட நான் சொன்னேன், சார் சான்ஸே இல்லை சார், நான் பாப்பா அப்படின்ட்டாரு ஒரே செகண்ட்ல. ஆனா அது வந்து அந்த உண்மை இருக்குல்ல, அவ்வளோ நேர்மையா இருந்ததா அதை சொல்ல முடியும்னு எனக்கு தோணுச்சு. அப்படி அவர் சொன்ன விஷயம் இருக்கு இல்லையா, அது எவ்வளவு பேருக்கு புரிஞ்சுதுன்னு தெரியல. அதான் சொல்லிட்டு இருந்தாங்க, போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க ரெண்டு பேரும். போட்டி எல்லாம் போடல, அது வந்து அவ்வளோ சந்தோஷமா நான் என்ஜாய் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒவ்வொரு நாளும் பேசி பேசி ரசிச்சு ஒர்க் பண்ணோம். அண்ணி முந்தனை தான் படம் பார்த்தாங்க. ஒரு ப்ரொடியூசரா பொறுப்பா ரிலீஸ்க்கு முன்னாடி படம் பார்க்க வேணாம், படம் பார்த்ததுக்கு அப்புறமா ஸோ அண்ணி கூப்பிட்டு சோ ப்ரௌட் கார்த்தி, இந்த மாதிரி படம் அடிக்கடி பண்ணு, அடிக்கடி பண்ணு. இங்க வியாபாரம் ஒரு பக்கம் இருக்கு, ஆனா இங்க இன்னொன்னு வந்து மக்களுக்கும் நமக்கும் நெருக்கமா இருக்கிற படங்கள் வந்துட்டே இருக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் பெரிய கான்ஃபிடன்ஸ் கொடுக்குது. ஸோ நன்றி.